ஹாப்பி பொங்கல். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பொங்கல் பண்ணிட்டேன், பண்ணலை, அடுப்பில் வச்சுருக்கேன், அதை காமிக்கல, சாரி. இப்போ இந்த இதில் இந்த ஆழக்கில் நான் ஒன்று போட்டிருக்கேன். ஒன்று போட்டு இதில் ஒரு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன், 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகேவா? வெல்லம் இதில் தான் 2 அழாக்கு எடுத்துக்க போகிறேன். இந்த அழாக்கில் 2 எடுத்துக்க போகிறேன் வெல்லம். ஏன்னா இதில் தான் ஒரு கிளாஸ் அரிசி போட்டு 2 ஸ்பூன், இந்த டேபிள் ஸ்பூன், இந்த 2 டேபிள் ஸ்பூனில் பச்சைப்பருப்பு போட்டிருக்கேன். இது கொதிக்குது, பொங்கல் ஆகிட்டுருக்கு. இன்னும் வெல்லம் போடல, இன்னும் கொஞ்சம் அரிசி வேகணும். வெந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். இப்போது வெல்லம் போட போகிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு போடுங்க. கலரி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், பால் ஊற்றிருக்கேன். பால் ஊற்றிட்டு மிக்சட் பாயாசம் தான் இன்றைக்கி, ரெடிமேட் பாயாசம் தான். ஒரு 2 பாக்கெட் வாங்கி ஊற்றிருக்கேன். 2 பாக்கெட் வாங்கி சாரி போட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சம் நல்லா வேகணும். கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. பாலை போட்டு அந்த சேமியா போட்டு மறந்துட்டேன், மறந்து தட்டு போட்டு மூடிட்டேன். இப்போ தான் அதான் ஞாபகம் வந்தது. ஸ்லிப்பாகாமல் கொஞ்சம் அப்படியே இந்த அடுப்பில் மாற்றிக்கலாம். ஓகேவா? இந்த அடுப்பு வேண்டாம், இதை ஆன் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் ஏதோ டிஃபன் வேறு ஆகுது, டிஃபனும் ஆகணும். பசங்க ஒன்றும் சாப்பிடாம இருக்காங்க. கலரி விட்டுடலாம். வெல்லம் நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் ஏலக்காய் போடலாம். கலரி விட்டுக்கலாம். பக்கத்தில் பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி பொங்கல் திருநாள். எல்லார் வீட்டிலையும் சக்கரை பொங்கல் இருக்கு, எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. இதே போல் உங்கள் வாழ்க்கையிலும் இனிப்பாக இருக்கணும். இந்த நல்ல நாளில் நான் சொல்லிக்கிறேன். பொங்கல் வாழ்த்துக்கள் திருப்பியும் சொல்லிக்கிறேன். சொல்லலையா? எடுக்கலையா? இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. இப்போ ஏலக்காய் 4 ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். ஏலக்காய் தூள் இல்லை, அதனால் ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன்.
நல்லா கொஞ்சம் திக்கானோடனே முந்திரி திராட்சை வறுத்து போட வேண்டியது தான். இதில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் காசிடுவோம். அடுத்தது முந்திரி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஸ்லிம்மாக வச்சுக்கலாம். திக்னஸ் அவ்வளோதான், போதும் திக்னஸ். முந்திரி போட்டுக்கலாம் நெய் கரைஞ்சோடனே. பாயாசத்தை இறக்கிட்டேங்க. அதில் கொஞ்சம் முந்திரி திராட்சை மட்டும் போட்டுக்கலாம். மிக்சர் பாயாசத்தில் ரொம்ப இருக்காது முந்திரி திராட்சை. சும்மா ஒரு 4 முந்திரி 4 திராட்சை போட்டுக்கலாம். இதுலேயே வறுத்து முந்திரி ஒரு கைப்பிடி கொஞ்சம் ஒன்று திராட்சை போட்டுக்கலாம். திராட்சை ஒரு கை, ஒரு கைனா கொஞ்சம் இன்னும் பொன்னிறமாக ஆவலை. பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் திராட்சை போட்டுருவோம். முந்திரி பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. திராட்சை போட்டுக்கலாம்.
மீனாட்சி கொஞ்சம் தள்ளு.
இவரு வேற டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காரு. நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். என்ன
பசங்க பசியோடு இருக்காங்களா, உனக்காக ஹெல்ப் பண்றதுக்கு தான் நான் தோசை சுட்டுட்டு இருக்கேன்.
வீடியோ ஓடுதுமா?
வாங்க, இவர் தான் எங்கள் வீட்டுக்காரு.
வீடியோ.
வணக்கங்க, எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அப்பப்போ வாழ்த்துக்கள். அப்பப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் எனக்கு ரொம்ப கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
உண்மையிலேயே சொல்றேங்க, சமையல் வேலை ரொம்ப கஷ்டங்க.
ஆமாம்,
ஆம்பளையான நம்ம எல்லா வேலையும் வேணாலும் பார்த்துடலாம், ஆனால் சமையல் வேலை ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னா நான் பண்ணும்போது தான் அன்னைக்கு தான் தெரிஞ்சது இவரோட கஷ்டம். அதுலேருந்து நான் உதவி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இவர் யாருன்னு சொல்ல வேணாம், நான் உங்களுக்கே தெரியும். சொல்லுங்க.
நன்றிங்க.
3 2 1.
இது பாயாசத்தை காட்டு. பாயாசத்தில் இந்த முந்திரி திராட்சை கொஞ்சம் போட்டுக்கலாங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நாராயணகுட்டி நீ சாப்பிடு,
அவ்வளோதாங்க. அடுத்தது பொங்கல் அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். போட்டு நல்லா கலர்றோம்.
சாப்பிடு செல்லம்.
நல்லா கலர்ந்ததுக்கப்புறம் இறக்கிடலாங்க. எல்லாத்துலேயும் மிஸ் ஆனோடனே மிக்சிங் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், இறக்கிடலாங்க பொங்கல். எங்கள் வீட்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சமையல் எல்லாம் செஞ்சாச்சு. சாப்பாடெல்லாம் காலையில் பொங்கல் செஞ்சேன், பாயாசம் பண்ணிட்டேன். இப்போது சாப்பாடு சாம்பார், எல்லா காயும் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு ஃப்ரை, வடை. இதான் எங்கள் வீட்டு பொங்கல் ரெசிபி.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
ஓகேவா? சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம். நல்லா காட்டு.
எங்கள் வீட்டு பூஜை அறை எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே சக்கரை பொங்கல் நான் செஞ்ச இதுக்கு அளவுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அடுத்தது சாம்பிராணி கொடுத்துடலாம். ஓகே, தேங்காய் உடச்சுன்னு வந்துடுறேன். தேங்காய் உடைக்கணும்னா எனக்கு பயங்க, கரெக்டாக உடைக்கணும். கரெக்டாக வந்துடுச்சு, கரெக்டாக வந்துடுச்சு.
நல்லா தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுப்பா. போதும். ஏங்க போதும்பா.
நல்லா சாப்பிட்டாச்சு. நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். நீங்களும் ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், இது ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pongalo Pongal.